தலைநகர் தில்லியில் செங்கோட்டை அருகே நேற்று மாலை கார் ஒன்று வெடித்துச் சிதறியது. 8 பேர் கொல்லப்பட்டனர், பலர் காயமடைந்தனர். இரவு 7 மணி அளவில் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே கார் ஒன்று திடீரென வெடித்து சிதறியது. இதனால் அந்த இடத்தில் குவிந்த மக்கள் பலர் அலறி அடித்து தப்பி ஓடினர். கார் வெடிப்பு குறித்து தகவல் அறிந்ததும் 7 தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த கார் வெடிப்பில் வேன், ஆட்டோ என 8க்கும் அதிகமான வாகனங்கள் தீயில் சிக்கி சேதமடைந்தனர். தலைநகர் தில்லியில் செங்கோட்டை அருகே நேற்று மாலை கார் ஒன்று வெடித்து சிதறியது. சம்பவ இடத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். தில்லி காவல்துறை, NIA, NSG மற்றும் தடயவியல் குழுக்கள் விசாரணை தொடங்கியுள்ளன. மேலும் குண்டுவெடிப்பு பற்றிய சரியான விவரங்கள் விரைவில் வெளியிடப்படும் என்று அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். கார் வெடிப்பை தொடர்ந்து பிரதமர் narendramodi உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தொடர்பு கொண்டு பேசினார். மேலும் சம்பவத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களை அமைச்சர் அமித்ஷா பார்வையிட்டார். தில்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் droupadimurmu வெளியிட்டுள்ள செய்தியில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். கார் வெடிப்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என்றும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிகாரிகள் உதவி செய்து வருவதாக பிரதமர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் மிகவும் வேதனையானது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தில்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டுள்ள செய்தியில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்தார். அனைத்து முக்கிய ரயில் நிலையங்களும் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் உஷார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். தில்லி கார் வெடிப்பில் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இரங்கல் தெரிவித்துள்ளார். விபத்தில் காயமடைந்தவர்கள் விரைவாகவும் முழுமையாகவும் குணமடையவும் அவர் பிரார்த்திப்பதாகவும் கூறியுள்ளார். தில்லி செங்கோட்டை அருகே நடந்த கார் வெடிப்பு சம்பவம் குறித்து அதிர்ச்சி தெரிவித்துள்ள தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல அப்பாவி உயிர்களை பலி கொண்ட சம்பவம் மிகவும் வேதனை அளிப்பதாக கூறியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ள அவர், அந்த இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட காட்சிகள் உண்மையிலேயே மனதை உடைப்பதாக இருப்பதாகவும் காயங்களுடன் போராடுபவர்களுக்கு வலிமையையும் விரைவில் குணமடையவும் பிரார்த்திப்பதாகவும் கூறினார்.
மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சுவை மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு சந்தித்தார். அப்போது இந்தியாவின் நீண்டகால ஆதரவுக்கு அதிபர் முய்சு பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்தார். முன்னதாக இந்திய உதவியுடன் மேம்படுத்தப்பட்ட ஹனிமாது சர்வதேச விமான நிலையத்தை இருவரும் இணைந்து திறந்து வைத்தனர். பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதில் இந்த திட்டம் ஒரு புதிய மைல்கல் என்று ராம்மோகன் நாயுடு கூறினார். சீப்ளேன் வசதிகளையும் ஆய்வு செய்த அமைச்சர் மாலத்தீவின் அனுபவம் இந்தியாவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று குறிப்பிட்டார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு கோவையில் இன்று பாராட்டு விழா நடைபெறுகிறது. GST 2.0 வரி சீர்திருத்தம் செய்தமைக்காக இன்று நடைபெறும் இந்த பாராட்டு விழாவில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை வணிகர் சங்க பேரவையினர் பாராட்டி கௌரவிக்கின்றனர். பீகாரில் இன்று இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு 20 மாவட்டங்களில் உள்ள 122 தொகுதிகளில் இன்று காலை 7 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. 136 பெண்கள் உட்பட 1302 வேட்பாளர்களின் தலைவிதியை 3,70,00,000க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் தீர்மானிப்பார்கள். பாதுகாப்பு காரணங்களுக்காக மாலை 5 மணிக்கு முடிவடையும் 7 தொகுதிகளை தவிர வாக்குப்பதிவு காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறும். நேபாளத்தை ஒட்டிய எல்லைகள் மற்றும் உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் மற்றும் ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களுக்கு இடையேயான எல்லைகள் சீல் வைக்கப்பட்டு வழக்கமான ரோந்து பணிகள் நடைபெற்று வருவதாக காவல்துறை இயக்குநர் வினய்குமார் தெரிவித்துள்ளார். ஜெய்நகர், மதுபனி மற்றும் நேபாளத்தின் ஜனக்பூர் இடையேயான மைத்ரி எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையின் செயல்பாடு வாக்குப்பதிவு முடியும் வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. போலி வாக்காளர்கள் கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்பதால் வாக்காளர் சிறப்பு திருத்தத்திற்கு திமுக எதிர்ப்பு தெரிவிப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நயினார் நாகேந்திரனுக்கு கிரேன் மூலம் மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது பேசிய நயினார் நாகேந்திரன், வாக்காளர் சிறப்பு திருத்தத்தால் முதலமைச்சரின் கொளத்தூர் தொகுதியில் 9,000 போலி வாக்காளர்கள் கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்பதால் திமுகவினர் அஞ்சுவதாக தெரிவித்தார். பாஜக ஆட்சியில் இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு ஏற்படுமேயானால் தான் பதவி விலக தயாராக இருப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டார்.